பொருள் கொண்ட பேர்கள் மனம் கொண்டதில்லை, தரும் கைகள் தேடி பொருள் வந்ததில்லை. மனம் என்ற கோயில் திறக்கின்ற நேரம் அழைக்காமல் அங்கே தெய்வம் வந்து சேரும். சிரித்தவர் அழுவதும் அழுதவர் சிரித்ததும் விதி வழி வந்ததில்லை. ஒருவருக்கென்றே உள்ளது எல்லாம் இறைவனும் தந்ததில்லை. tamilnadhi நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இந்த பாடலில் ஒருவருக்கென்றே உள்ளது எல்லாம் இறைவன் தந்ததில்லை என்று ஒரு அற்புதமான வரியில வாழ்வியலே உள்ளடக்கிறாரு நமது பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். நாடோடி மன்னன் திரைப்படம் வந்து ஓடிக்கொண்டிருந்த நேரம் தாறுமாறா ஓடுது. நூறாவது வெற்றி விழாவில் விழா முடிகிறதுக்கு பத்து மணிக்கு மேல ஆயிப்போச்சு. அவருக்கு ஒதுக்கப்பட்ட பங்களாவில் ஓய்வெடுத்துக் கொண்டிருந்தார் நமது பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். ஒரு பத்து மணிக்கு மேல இருக்கும். ஒரு ஒட்டு போட்ட கிழிஞ்ச சட்டை, அழுக்கான வேஷ்டி, கந்தலான ஒரு கோட்டு, ஒரு பெரியவர் கேட்ல நிற்கிறார். தலைவருடைய உதவியாளர் சபாபதி பார்த்துட்டு உள்ள போயிட்டு தலைவர்கிட்ட சொல்றாரு, ஐயா உங்களை பாக்குறதுக்கு கேட்ல ஒரு பெரியவர் நின்றுட்டு இருக்காரு அப்படின்னு ஒண்ணு, இந்த அகால வேலையில வந்திருக்காரு, கூப்பிடு கூப்பிடு கூப்பிடுன்னு சொல்லி நம்ம தலைவர் அவரை கூப்பிட சொல்றாரு. பெரியவர் வரார். வந்த உடனே, என்னங்க இந்த நேரத்துல எங்க வந்து பார்க்க வந்திருக்கீங்க, உங்களுக்கு என்ன உதவி தேவையா அப்படின்னு கேட்ட உடனே அவர் சொன்னாரா, ஐயா நான் ஒரு ஓய்வு பெற்ற ஆசிரியர், பென்ஷனை வச்சுக்கிட்டு தான் என் குடும்பத்தை நான் காப்பாற்றிக்கிட்டு வரேன். என்னுடைய மகளுக்கு திருமணம் ஆகிவிட்டது, அவள் நிறைமாத கர்ப்பிணியாக இருக்கிறாள், என்னிடம் வேறு பணம் இல்லை, அவள் பிரசவத்திற்காக பணம் கேட்டுத்தான் உங்களிடம் நான் வந்தேன் ஐயா அப்படின்னு சொன்ன உடனே, கவலையே படாதீங்க, நான் உங்களுக்கு தரேன் அப்படின்னு சொல்லி உதவியாளர் சபாபதியை அழைத்து கொண்டு வர சொல்லி ஒரு கவரில் பணத்தை போட்டு கொடுக்குறார். தலைவர்கிட்ட அதை வாங்கிக்கிட்டு அந்த ஆசிரியர் சொல்கிறார், ஐயா நான் மட்டும் வரவில்லை ஐயா, உங்களை பார்ப்பதற்கு என்னுடைய மகளும் வந்திருக்கிறாள் அப்படின்னு உடனே தலைவர் பதட்டமாயிட்டாராம். இந்த அகால வேலையில நிறைமாத கர்ப்பிணியை கூப்பிட்டு வரலாமா, உள்ள வர வேண்டாம், நான் வெளியிலே வந்து ஆசீர்வாதம் பண்றேன்னு சொல்லி நமது பொன்மன தலைவர் கருணாமூர்த்தி வெளியிலே வந்து அந்த பெண்ணை ஆசீர்வதித்து பத்திரமாக அழைத்து செல்லுங்கள் என்று அந்த ஆசிரியரிடம் கனிவோடு தெரிவித்தார். அந்த ஆசிரியரும் மகளும் கேட்டை நோக்கி சென்று கொண்டிருந்த போது சிறிது நேரத்தில், பாப்பா அவங்களை நிறுத்துங்கப்பா நிறுத்துங்கப்பா அப்படின்னு சொல்லி தலைவர் சொல்றாரு. எல்லாரும் ஓடி வராங்க. இந்த நேரத்துல எங்கே வந்து வண்டி கிடைக்கும், வாகனம் கிடைக்கும், என் காரில் கொண்டு போய் அவர் வீட்டில் விட்டுட்டு வாங்கப்பா அப்படின்னு சொல்லி நம்முடைய பொன்மனச்செம்மல் கருணாமூர்த்தி அவர்கள் அங்கிருந்தவர்களிடம் ஆணையிடுகிறார். பார்த்தீர்களா, என்ன ஒரு கருணை உள்ளம்! எனக்கு கொடுத்தது அத்தனையுமே எனக்கு சொந்தமே இல்லை அப்படின்னு தீர்க்கமாக சிந்தித்தவர் நமது பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். பார்த்தீர்களா, நேரம் காலம் இல்லாமல் உதவி செய்திருக்கிறார் என்பதுதான் இந்த நாளின் பதிவு. அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.